Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருவாரூர் தியாகராஜ ஓட கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அந்த டெம்பிளோட முழு வரலாறையும், ஸோ அந்த கோயிலோட என்னென்ன சிறப்புன்றதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் இதோட வரலாறு மற்றும் பெருமைகளை சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ திருவாரூரில் அமைந்துள்ள மிக பழமையானதும் பிரம்மாண்டமானதுமான கோயிலாகும் திருவாரூர் தியாகராஜர் கோயில். இக்கோவில் பார்த்தீங்கன்னா சைவ மரபில் பெரிய கோயில் எனவும் திருமூலட்டானம் எனவும் பூங்கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. சமயக்கூரவர் நால்வராலும் தேவார பாடல் பெற்ற இத்திருத்தலம் பஞ்சபூத தலங்களில் பிருத்திவி தலமாக உள்ளது. உலகிலேயே மிக பெரிய தேரான ஆழித்தேர் திருவாரூர் கோவில் தேராகும். தேவாரல் பா பாடப்பெற்ற தலங்களில் சோழ நாட்டில் காவேரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள எண்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும் இத்திருவாரூர். சப்தவிட தலங்களில் தலைமையிடமாகவும் திருவாச தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இக்கோவிலில்தான் மனுநீதி சோழன் பசுவிற்கு நீதி வழங்கினார். மேலும் இது திருவிசைவெண்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். ஸோ இந்த கோயிலோட தலத்தோட சிறப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் கோயில் சிதம்பர நடராஜ கோவிலை விட பழமையானது என்பது குறிக்கும் வகையில் இங்கு பாடப்பட்டுள்ள தேவாரத்திலும் திருச்சிற்றம்பலம் என்ற சொல் குறிப்பிடப்படுவதில்லை. மேலும் இதற்கு சான்றாக அப்பர் திருவாரூரில் கோவில் கொண்ட இந்நாளில் என பாடிய பத்து பாடல்களில் திருவாரூர் தில்லைக்கு முற்பட்டது என குறிப்பிட்டுள்ளது. கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் தோன்றிய திருத்தலம் திருவாரூர் கோவில் அளவும் தெப்பக்குளம் ஒரே அளவு கொண்டதாகும். இக்கோவிலில் ஒன்பது ராஜகோபுரம், எண்பது விமானம், பன்னிரண்டு உயர மதில்கள், பதிமூன்று மண்டபங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், மூன்று தேரோட்டம், மூன்று பிரகாரம் என பிரம்மாண்டமாக கட்டமைப்பாகும். இருபத்தி நான்கு உட்கோயில்களையும் முன்னூற்றி அறுபத்தைந்து சிவலிங்கங்களையும் எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகளையும் கொண்ட இத்திருத்தலம். இக்கோயிலில் சிவனுக்கு இரண்டு சந்நிதிகள் உள்ளன. ஒன்றில் வால்மீகிநாதர் என்றும் மற்றொன்றில் தியாகராஜர் என்றும் சிவன் அழைக்கப்படுகிறார். இவற்றில் வால்மீகிநாதன் சந்நிதி அதன் தொன்மையை அறுதியிட்டு கூற முடியாது அவ் அளவிற்குரிய மிக பழமையானது. சமயக்குறவர்களான இதர நாயன்மார்களாலும் பாடற்பெற்ற தலம் ஆரூர் அறநெறி திருக்கோயில். நம்பிநாழிகள் அடிகளார் தண்ணீரால் திருவிளக்கேற்றி வைத்து வழிபட்ட திருக்கோயிலாகும். இத்தலம் பிறக்க முக்தி திருவாரூர் என்று புகழ்பெற்று சிறப்பானது.
ஸோ இக்கோவிலில் மூலவரான வால்மீகிநாதன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜ கோயிலில் அமைந்துள்ள லிங்கம் புற்றிலிருந்து சிமோ சி சுயம்புவாக தோன்றியதாக வழங்கப்படுகிறது. எனவே அப்பர் சிவபெருமானை புற்றிடங்கொண்டார் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் தொன்மையை விளக்குமாக அப்பர் சிறு சிவனை திருவிளையாடல் ஒவ்வாமை சொல்லி அந்த திருவிளையாடல் நடப்பதற்கு முன்பாகவே அல்லது பின்பாகவோ திருவாரூர் எழுந்தருளிதான் என வினவுகின்றனர். மேலும் இந்த கோயிலின் முக்கிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் நவகிரகங்களும் ஒன்றாக ஒன்றை ஒன்று பார்க்கா வண்ணம் அமைந்திருக்கும். ஆனால் நவகிரக மூர்த்திகள் வக்ரமின்றி ஒரே வரிசையில் அமைந்திருப்பது இத்திரு ஆலயத்தின் ரகசியங்களில் ஒன்று. ஸோ நவகிரகங்கள் ஒரே வரிசையில் அமைந்துள்ள ஊர் திருவாரூர். நவகிரகங்கள் தியாகராஜ பெருமானின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஸ்தலம். ஆதலால் இங்கு நவகிரகங்கள் அனுகிரகம் ஆகும். தியாகராஜர் சந்நிதியில் மேல் வரிசையில் ஒன்பது விளக்குகள் உள்ளன. நவகிரகங்களில் இங்கு தீப வடிவில் பெருமானை வழிபடுவதாக ஐதீகம். அதற்கு காரணம், புராண காலத்தில் அரு அசுரன் சதயகுப்தனுக்கு சனி பிரதோஷம் பிடிக்கவே நவகிரகங்களில் எதிர்த்து போரிட்டான். இதனால் பயந்து போன நவகிரகங்கள் திருவாரூர் சிவனை முறையிட்டன. சிவன் நவகிரகங்களை காப்பாற்றியதை அடுத்து என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் தரக்கூடாது என நிபந்தனை விதித்து நவகிரகங்களை அருள் பாலித்தார். எனவே நவகிரகங்கள் தங்களின் வக்ரகங்களை குறைத்து கொண்டு எப்போதும் நேர்கோட்டில் தியாகராய சுவாமிகள் நேற்றியபடி இருக்கும். நானும் நலனும் சனியும் ஒரு சேர வழிபட்ட தலம் இது என்பதால் திருநள்ளாறு சென்றாலும் திருவாரூர் செல்ல வேண்டும் என்பார்கள். ஸோ மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த திருவாரூர் கோ பார்த்தீங்கன்னா, எப்போவுமே எல்லா திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து நந்தியம் பெருமான் வந்து அமர்ந்த நிலையில காட்சி தர்றாரு. ஆனால் இந்த திருவாரூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து நந்தி வந்து நின்றவாறு வந்து சிவபெருமான் முன் காட்சி தர. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த திருவாரூர் கோயிலை அழகையும் இந்த ஆழித்தேருனுடைய அழகையும் ரசித்து நம்ம பார்க்கலாம்.